பாப்பாவுடைய லக்னத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறதும் லக்னாதிபதி ஓரளவுக்கு குருவின் பார்வையில் இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு.
ம் ம் சரி guruji.
ஆனால் இருபது வயசுலேருந்தே உங்களுக்கு குருதசை ஆரம்பிக்குது. இந்த பாப்பா வந்து ஈரோட்டில் இருக்காதுமா.
ஆமாங்க, இப்போ சேலத்தில் இருக்கிற ஆளுங்க படிச்சிட்டு இருக்காளுங்க.
சேலத்தையும் தாண்டி வெளிமாநிலம் வெளிநாடு திருமணமாகி போகிறது தூர இடங்கள் தான்.
சரிங்க guruji. இப்போ வந்து பாப்பா டாக்டர் படிச்சுட்டு இருக்காளுங்க.
செவ்வாதாமா கூடுதல் சுபத்துவம். என் மாணவர்கள் பார்த்த உடனே டப்புன்னு சொல்லிடுவாங்க.
ம் ஆமாங்க guruji.
செவ்வாய் தான் வந்து புதனுடைய வீட்டில் சூரியன் செவ்வாய் குரு மூணு பேரும் தொடர்பு கொண்டு செவ்வாய் பத்தாம் அதிபதியாகி ராசிக்கு பத்தாம் அதிபதியும் லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியுமாக இந்த செவ்வாய் இருக்கின்ற சூழலில் செவ்வாய் குரு சேர்ந்திருக்கிறனால இவ மருத்துவம் தான் படிப்பா.
ம் ம்
என்னுடைய சுபத்துவ விதி தெளிவாக இருக்கு.
ஆமாங்க guruji. மருத்துவம் guruji இப்போ ஃபோர்த் இயர் படிக்கிறாளுங்க.
ம்
ஃபீஸ் கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம்.
ஆமாம்மா.
இவளுடைய படி இவ படிப்பு கட்டாயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் நான் கேட்குறேங்க guruji.
இந்த பாருங்கம்மா, குருதசை சனி பக்தி எந்த சூழ்நிலையிலையும் படிக்க விடாது, தடைகளை கொடுக்கும்.
ம் சொல்லுங்க. ம்.
ஆனால் படிப்புலாம் கட்டாகாது.